ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம். எஸ்விஎஸ் அக்மார் கடலை மாவு மற்றும் அரிசி மாவு, 100% டேஸ்ட், 100% ஆரோக்கியம்.
சம்பு சம்பு
இங்க இருக்கேன் அங்கிள்.
எங்கே இருக்கியா? ஆமாம், மூணாவது பந்தியில் தான் உன்னைய பார்த்தேன்ல. சாப்பிட்டு எங்கே போனேன்?
பாயசம் சாப்பிட போயிருந்தேன்.
அதான் இலையிலே கொடுத்தாங்கல்ல. ஓ, தனியாக வேறு டம்ளரில் வாங்கிட்டியா? சரி சரி, அதனால பரவாயில்ல, அதெல்லாம் பிரசாதம் தான். சாப்பிடு சாப்பிடு. நல்லா சாப்பிட்டியா?
ஃபுல்லாக ஒரு கட்டு கட்டிட்டேன்.
நல்லா சாப்பிட்ட. இப்போ ஏதாவது கேள்வி இருந்தால் என்கிட்ட கேளேன், சொல்கிறேன்.
திருவிழால சாமி ஏன் ஊர் சுற்றி வருது? அது ஏன் வேற வேற வாகனத்தில் வருது?
நல்ல கேள்வி கேட்குறேன். இப்போ நீ கேள்வி கேட்டேன்னா நான் பதில் சொல்லணும். அதுக்கு பதிலாக நான் உன்னை ஒரு கேள்வி கேட்குறேனே.
என்னையவா?
டேய், எங்கே போன? கேள்வி கேட்குறேன்னு மடைஞ்சிருதா? இங்கே பாரு, வேற ஒன்றும் இல்லை. கோவிலில் கருவறையில் இருக்கக்கூடிய சாமிக்கு பேர் என்ன? இந்த ஊரெல்லாம் அந்த வெளி வீதிகள் எல்லாம் சுற்றி வரார் இல்லையா? ஆடி வீதி, ஆவணி வீதி, மாசி வீதி, இதிலெல்லாம் சுற்றி வரார்ல, அந்த சாமிக்கு பேர் என்ன?
வந்து வந்து
சரி, நீ தெரிஞ்சு வச்சுக்கிறணும், அதுக்கு தான். ஏன்னா நான் இரு நான் இன்னைக்கு சொல்கிற மாதிரி நாளைக்குன்னா நாளைக்கு இல்லை, அடுத்த திருவிழா போதோ அந்த அடுத்த வர திருவிழாக்கள் போதோ நீ பெரிய ஆளாகி நீயும் சொல்லணுமா இல்லையா? சரி, உனக்கு மட்டும் இல்லை, நான் எல்லாருக்கும் சொல்கிறேன் கேளுங்க. கோவிலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த திருமேனி, அதற்கு பேர் வந்து கர்ப்பக்கிரகத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கும் எம்பராட்டிக்கும் பேர் என்ன அப்படின்னு கேட்டால் மூலவர் அப்படின்னு பேர்.
மூலவரா?
மூலவர். சரி, இப்படி கோவிலுக்குள்ளேயோ ஆடி வீதியிலையோ ஆவணி வீதியிலையோ மாசி வீதியிலையோ சுற்றி வர்றாங்கன்னு வச்சுக்கிடுவோம் திருவிழா ஒட்டி. அப்படி வரக்கூடிய அந்த சாமிகளுக்கு பேர் என்ன அப்படின்னா உற்சவமூர்த்தி. உற்சவமூர்த்தி மூலவர். கருவறையில் இருக்கிறவங்க மூலவர்கள், வெளியில் சுற்றி வர்றவங்க உற்சவர்கள். இது என்ன கேள்வி கேட்ட நீ? சாமியை வெளியில் வந்து சுற்றி வரணும்னு கேட்டேன். நல்ல கேள்வி சம்பு. சின்ன பையனாக இருந்தாலும் யோசிச்சு யோசிச்சு கேட்குறேன்.
Thank you thank you thank you.
ஒரு காலத்தில் எல்லாராலையும் கோயிலுக்குள்ளே போக முடியாது. அந்த காலத்தில் அப்படியெல்லாம் இருந்துச்சு. அதுக்கு பிறகு எல்லாம் மாற்றி இன்றைக்கி எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. எல்லாரும் போய் இறைவனை வணங்கலாம், குடும்பத்தோடு போய் வணங்கலாம்.
இப்போ சாமி எழுந்தருளி உள்ள எல்லா வீதி வழியாக வர்றதுனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, முடியாதவங்க இருப்பாங்க, நடக்க முடியாதவங்க இருப்பாங்க இல்லையா?
ஆமா, எங்க தாத்தா இருக்காரு.
உங்கள் தாத்தா வயசானவர் இருக்காரா? அவங்க வந்து ஜன்னல் வழியாவோ அல்லது திண்ணையிலே உட்காந்து பார்ப்பாங்க இல்லையா? கரெக்டு, அவங்க பார்க்கணும். அதே மாதிரி நோய் வந்து இப்போ நோயாளிகளாக இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு கூட்டத்தில் வர முடியாது. அப்போ என்ன செய்யணும்? அவங்களுக்கு சாமி ஐயோ நம்மளை சாமி பார்க்க விடாம பண்ணிட்டாங்களே நினைப்பாங்க இல்லையா? அப்போ கடவுள் என்ன பண்ணுறாரு, எல்லாருக்கும் காட்சி தர வேண்டுங்கிறதுக்காக அவரே வர்றாருன்னு நம்மளை நோக்கி. அந்த காலத்தில் மாணிக்க வாசகர் சொல்லியிருக்கிறாரு, உங்கள் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. எவ்வளோ அழகாக இருக்குது கேட்கவே. திருவெம்பாவையில் சொல்கிறார், உங்கள் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. நம்ம வீடு வீடுக்கு வருவாராம் சாமி, அதுக்காகத்தான் வீட்டுக்கு வர்றார். பின்னாடி கண்ணதாசன் கூட ஒரு பாட்டில் சொன்னார், உனக்கு ஞாபகம் இருக்கா? நீ புது பாட்டு தான் ஞாபகம் வச்சுருப்ப, பழைய பாட்டை ஞாபகம் வச்சுக்கிறணும். அதாவது ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடு, நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. என்ன அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம மனதை அப்படியே மாளிகையை மாற்றிட்டா இறைவன் வந்து குடி புகுந்துடலாம். தெரியுதா? இப்போ இறைவன் வந்து எதுக்காக எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் எல்லா வீதி வழியாகவும் சுற்றி வர்றதுக்கான காரணம் உனக்கு தெரிஞ்சிருச்சா?
சூப்பரா புரிஞ்சு அங்கிள்.
இது மட்டும் இல்லை சம்பு, இன்னொன்று தெரிஞ்சுக்கோ.
இன்னொன்னா
பிட்டுக்கு மண் சுமந்த கதைன்னு திருவிளையாடல் புராணத்தில் விழா நடத்துகிறப்ப சாமி ஆரப்பாளையம் பகுதிக்கே போவார். மணிநகரம் பகுதியில் போய் அங்கே இருக்கிற வந்தி கிழவிக்காக அங்கே போவார். அதே மாதிரி ஆறாம் நாள் திருவிழா கழுவேற்றத்தப்ப சாமணத்தம்ங்கிற ஒரு ஊருக்கு போவாராம் அந்த காலத்தில். நம்ம எம்பெருமானும் எம்பெருமாட்டி போவாங்களாம். அதனால தான் அங்கே திருஞான சம்பந்தருக்கு ஒரு கோவிலே இருக்குது. அதான் இப்போ சாமநத்தம், சாம்பல் நத்தம்ங்கிறது சாமநத்தம்னு வந்ததுங்கிறாங்க. பார்த்தியா எவ்வளோ அழகாக தெரிஞ்சுக்கிட்டியா?
இதுலயே நான் இன்னொரு கேள்வியும் கேட்டேன்.
அப்படியா? என்ன நான் மறந்துட்டேனா?
இதான் அங்கிள், ஏன் வேற வேற வாகனத்தில் வராருன்னு கேட்டேன்.
அருமை அருமை அருமை. உங்கள் வீட்டில் எத்தனை வண்டி வச்சுருக்கீங்க?
எத்தனை வண்டி?
சரி, இது சைக்கிள் வச்சுருப்பேல? சைக்கிள் வச்சுருக்க. சரி, டூ வீலர் உங்கள் அப்பா வச்சுருக்கார்ல, வச்சுருக்கீங்க. ஒரு கார் வேறு உங்கள் வீட்டில் இருக்குல்ல, இதெல்லாம் இருக்குது. சைக்கிளில் நீயாக போவ, டூ வீலரில் நண்பர்களோட போவ, காரில் குடும்பத்தோடு போவீங்க. உனக்கே 3 வாகனம் வச்சுருக்க நீ. இறைவனுக்கு எதுக்கு இத்தனை வாகனம்னு நீ கேட்டேல? அந்த காலத்தில் குழந்தைகள் மற்றவர்களுக்கு எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வைக்கிறதுக்காக கதைகள் சொல்கிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அவர்கள் அந்தந்த வாகனங்களில் வந்து அந்த காட்சி தருவாங்க. இப்போ உதாரணமாக ரிஷப வாகனம் அப்படின்னா என்ன அப்படின்னா, காளமாட்டில் வர்றது. திருஞான சம்பந்தர் அழுத போது அந்த குழந்தைக்கு ஞானப்பால் கொடுக்கறதுக்கு வந்தாங்கன்னு சொல்லி கேள்விப்படுறோம்ல. அப்போ அவங்க தோடுடைய செவியன் விடை ஏறி, விடைன்னா ரிஷபம்னு அர்த்தம், ஒரு தூவன் மதிசூடி. அப்போ அதில் வந்தாங்கங்கிறத நம்ம அதில் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி பூதவாகனம்னு ஒன்று இருக்குது தெரியுமா?
இது பூதமா?
பயப்படாத பயப்படாத, அந்த பூதத்தையே அடக்கித்தான் எம்பெருமான் அதில் வருவார். அதில் ஒரு ஆச்சரியம் தெரியுமா? மேலமாசி வீதியில் அந்த பக்கம் வர்றபோது ரெண்டு பொம்மைகள் நின்று அப்படியே அந்த எம்பெருமானுக்கும் எம்பெருமாட்டிக்கும் கயரில் அப்படி வந்து பொம்மை ரெண்டு அப்படி மாலை போடுற அழகு இருக்கு பாரு. அதை பார்க்கறதுக்கு உண்மையிலேயே கோடி கண்கள் வேண்டும். அப்போ யாழி வாகனம், அன்ன வாகனம், வெள்ளி சிம்மாசனம், அதே மாதிரி பூத வாகனம், ரிஷப வாகனம் என்று இருந்தால் எந்தெந்த வாகனத்தின் மூலமாக அவங்க வர்றாங்கிறத குழந்தைகள் பெரியவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுவாங்க. இப்போ நீ உங்கள் வீட்டில் நவராத்திரிக்கு கொலு வைப்பீங்கள்ல, ஆ கரெக்டு, அதில் என்னென்ன இப்போ இதெல்லாம் வைக்கிறீங்க, அப்போ அதன் மூலமாக நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறீங்க. இது யானை, இது சிங்கம், இது புலி, இப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம்ல. இப்போ நீங்கள் கார்ட்டூன் இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையில்லை. அந்த காலத்து கார்ட்டூன்லாம் இல்லை இல்லை, அதுக்காகத்தான் இதெல்லாம் நமக்கு வச்சுருக்காங்க. இன்னும் சொல்கிறதா இருந்தால், சிவபெருமான் யானை வடிவத்தில் வந்த அரக்கனை அவனுடைய கரிவுரித்த பெருமாள்னு பேர். அந்த அடக்கினதுனால யானை வாகனத்தில் வருவார். அதாவது வெற்றி கொள்கிறப்ப அவர்களை தோள் மீது தூக்கி வர வேண்டும் தோற்றவர்கள். அதுக்காகத்தான் அந்த வாகனங்கள் எல்லாம். இப்போ உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ எதுக்காக சாமி திருவிழாவின் போது ஊர் சுற்றி வருது, மாதம் மாதம் எதுக்கு வருது, அதே மாதிரி என்னென்ன வாகனங்களில் வருதுங்கிறத நல்ல செய்தி தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ இந்தா சாமி வந்துடுச்சு பார்த்தியா, வந்துக்கிட்டு இருக்கு. வா வா வா, ஓரமாக நில்லு, சாமி கும்பிட்டு அப்புறம் பேசுவோம்.